என் பேர் கிருஷ்ணமூர்த்திங்க. நாங்கள் சென்னிமலையில் தான் இருக்கிறோங்க. நியூ இயர் எப்படி இந்த வருஷம் மிகச்சிறப்பாக ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. எல்லாமே நான் எல்லாத்துக்கான புத்தாண்டு வாழ்த்துக்கள். குறிப்பாக இங்கே சென்னிமலையில் இருக்கிறவங்களுக்கு, நெசவு தொழிலாளி, மீதி இருக்கிற எல்லா தொழிலாளர்களுக்கும் எங்களது புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எல்லாருமே சிறப்பாக இருக்கணும். இந்திய பூரா நல்லா இருக்கணும்.
Happy new year.
எல்லாத்துக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கோடாரி கோடி மக்களுக்கும்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் என்று நான் ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள் இருபத்தஞ்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு வாழ்த்துக்கள். சிவன் ப- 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 முன்னிலையில் எல்லாமே வாழ்த்துக்கள்.
நான் வந்து இங்கே பத்து வருஷம் ஆச்சு வயசு எனக்கு. திருமலை பத்து வருஷம் ஆச்சு. எல்லாத்துக்கும் இருபத்தஞ்சு
Wish you happy new இயருங்க. என் பேர் பிரவீன்குமாருங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும். நல்லா போன வருஷமே இல்லாமல் இந்த வருஷம் எல்லாமே நல்லபடியாக போகணுங்க.
ஹாப்பி நியூ இயர் முருகேசன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஹாப்பியா இருக்கணும், நல்ல விதமா வாழணும், எல்லாருமே நல்லா இருக்கணும்.
நியூ இயர் ரொம்ப நல்லபடியாக போயிட்டு இருக்குது. எல்லாருக்கும் விஷ் ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்குறேங்க. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
ஹாப்பி புத்தாண்டு வாழ்த்து. இந்த வருஷம் எல்லாத்துக்கும் நல்லபடியாக அமையணும். நான் எப்போ முருகனை வேண்டிக்கிறது நல்லா இருக்கும். இந்த வருஷம் நல்லா நல்லா கருமையாக இருக்கணும். எந்த குறையும் எல்லாம் நல்லா இருக்கணும்.
என் பேர் சரவணன். நான் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். Happy new year. இந்த புத்தாண்டு எல்லாத்துக்கும் நல்லபடியாக அமையும்னு நான் நம்புறேன். நல்லபடியாக வேலை இருந்தால் சரி.
வேச்சாமிங்கண்ணா கேட்டா நல்லா இருக்குண்ணா. இல்லை, வருஷம் வருஷம் நல்லா இருக்குண்ணா. இந்த வருஷம் நல்லா இருக்குண்ணா. வாழ்த்துக்கள்.
என் பேர் சேகருங்க, ஆட்டோ டிரைவர். இனியும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். இந்த வருஷம் எல்லாமே நல்லா நல்லா தான் நடக்கும். நல்லா ஆரம்பிச்சிருக்குங்க. நைட்லேருந்து ஓட்டிட்டு ஆட்டோ ஓட்டணும். நல்லா இந்த வருஷம் நல்லா எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
வணக்கம், என் பேர் அழகன் அழகி ராஜ்குமார். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஆண்டா துவங்கி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். தமிழரோட பெருமையை அதிகப்படுத்துற மாதிரி இருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலைக்கு இருபத்தைந்து ஆண்டு காலம் முடிந்து முடிவடைந்து அந்த இருபத்தைந்தாவது ஆண்டும் துவங்கி இருக்கிறதுல சிறப்பா நாங்க பாக்குறோம். மகிழ்ச்சி, வாழ்க வளமுடன்.
ஏ சென்னியப்பன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் நல்ல முறையில் ஆரம்பிச்சிருக்குது. இந்த வருஷம் நல்ல முறையில் போகணும். நல்ல முறையில் நல்ல வருமானத்தோட இருக்கணும்.
P Ravi, wish you happy new year. இந்த வருஷம் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன்.
முருகன் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருஷம் நல்லா இருக்கும்னு, எல்லாரும் நல்லா இருக்கும்னு இந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேங்க.
தங்கவேல், happy new year.
பேர் ராஜேந்திரன். இந்த வருஷம் இனிதே போயிருச்சு. வர வருஷமும் தொடர்ந்து இனிதே செயல்பட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். பயணிகள் அனைவருக்கும் happy new year.
Karthikeyan, happy new year.
Happy new year.
Happy new year.
வருஷம் தானே. Happy new year.
Happy new year புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஹாப்பி நியூ இயர் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருஷம் நல்லா இருக்கும்.
அன்னபூரணி புத்தாண்டு வாழ்த்துக்கள். Happy new year. நல்லா இருக்கணும், நல்லா மக்களெல்லாம் நல்லா இருக்கணும்.
இந்த வருஷம் எப்படி ஸ்டார்ட் ஆயிருக்கு, எப்படி ஆரம்பிச்சிருக்கு?
இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கு. போய் பார்த்தா தான் தெரியும்.
இன்னைக்கு
இந்த வருஷம் எப்படி இருக்கும்னு நீங்க விரும்புறீங்க? இந்த வருஷம்
ரொம்ப நல்லா இருக்கணும்னு விரும்புறேன். சேதம் இல்லாத நல்லா இருக்கணும் மக்களுக்கெல்லாம். ஆ
சரி, ரொம்ப நன்றி.
ம் சரி, ரொம்ப நன்றிப்பா.
டிஎன்எஸ்டிசி ஓட்டுநர் விவேகானந்தன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். சிறப்பா இருக்கணும்னு நினைக்கிறோம். அனைவரும் சிறப்பா இருக்கணும். எல்லாரும் எதிர்பார்த்தது நடக்கணும்.
பூபதிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இனிதாக மலர வேண்டும்.
இந்த வருஷம் எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சூப்பரா இருக்குன்னு நினைக்கிறேன்.
காயத்ரி, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம்
எப்படி ஆரம்பிச்சிருக்கீங்க நீங்க?
ஹாப்பியா இருக்கு.
ஓகேங்க, எப்படி இருக்கணும் இந்த வருஷம்?
நல்லா ஹாப்பியா இருக்கணும்.
இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
என் பேர் குணா. நம்ம பொழப்பு அன்றாட பொழப்பு தான். டிரைவரு. நியூ இயர் வழக்கம் போல எப்பவும் போல ஹாப்பியாக தான் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த வருஷம் நியூ இயர் ஆச்சும் நல்லா இருக்கணும். போன வருஷம் இல்லாம இந்த வருஷமாச்சும் நல்லா இருக்கணும்.
Happy new year. Karthikeyan, ரொம்ப நல்லா இருக்கு. ஹாப்பி நியூ இயர் எல்லாத்துக்கும் இதே மாதிரி மகிழ்ச்சியா இருக்கும். எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர், புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
சக்தி முருகன். நல்லா இனிமே நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க. Happy new year.
என் பேர் வேலுச்சாமி. பரவாயில்ல, லைஃப் நல்லா தான் போகுது. நல்லா ஜாலி, நல்லா சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும். நல்லா.
என் பேர் சிவானா. என்னன்னா சொல்றது நினைப்பேன்.
எப்படி ஆரம்பிச்சிருக்கு?
நல்லா தானே ஆரம்பிச்சிருக்கு.
நல்லா ஆரம்பிச்சிருக்கா? ஓகே, இந்த வருஷம் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நல்லா இருந்தா சரிண்ணா.
நல்லா ஹாப்பியா இருக்கணும். இல்ல ஏதாவது அச்சீவ்மெண்ட் ஏதாவது அந்த மாதிரி?
அப்படிலாம் இல்லைண்ணா, நான் படிச்சுட்டு தானே இருக்கேன். படிச்சா சரிண்ணா, பாஸ் ஆனா சரிண்ணா.
பாஸ் ஆனா சரி. ரொம்ப super. Happy
happy new year. Happy new year.
Happy new year.
Happy new year.
Happy new year.
Happy new year. Happy new year. ரொம்ப நல்லா இருக்கணும் எல்லாத்துக்கும்.
Suresh, happy new year. வருஷம் எப்பவும் போல காலையில் நாலு மணி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த வருஷம் நல்லா வேலை செய்யணும். நான் வேலைக்கு தான் போகிறேன். நல்லா வேலை செய்யணும். எல்லாம் நல்லா இருக்கணும். உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர். எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள். Happy new year.
Happy new year.
Happy new year.
Happy new year.
Rajamoleeswaran, happy new year. காலையிலே கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் நல்லா இருக்கணும். Happy new year.
Vellingiri, happy new year. சந்தோஷமா இருக்கு, நல்லா இருக்கு. இந்த வருஷம் பூரா இதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற மாதிரி நல்லா இருக்கணும். தீபக்,
எப்படி ஹாப்பியா ஸ்டார்ட் ஆயிருக்கா? ஓகேங்க. இந்த வருஷம் ஃபுல்லா எப்படி இருக்கணும்?
ஜாலியா இருக்கணும்.
ஜாலியா இருக்கணும். ஓகேங்க, super. Happy new year.
Happy new year.
Okay, உங்க பேர் சொல்லுங்க.
சுரேஷ்.
ஓகே, இந்த வருஷம் எப்படி உங்களுக்கு ஸ்டார்ட்?
ஹாப்பியா தான் இருக்கு.
ஹாப்பியா ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த வருஷம் ஃபுல்லா எப்படி இருக்கணும்?
ஃபுல்லா ஹாப்பியா தான் இருக்கு.
ஹாப்பியா இருக்கணும்.
ஹாப்பியா தான் இருக்கு.
Super. Happy new year.
Happy new year.
N Srinivasan, மளிகை, தெற்குராஜ வீதி, சென்னிமலை. வியாபாரம் நல்லா நடக்கும், எல்லோரும் நல்லா இருக்கும். புத்தாண்டு வாழ்த்து, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
என் பேர் பாஸ்கருங்க. Happy new year.
இந்த வருஷம் ஃபுல்லா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
என்னுடைய பெயர் வந்து ரூபி சண்முகங்க. சென்னிமலை திருவள்ளுவர் நற்பணி மன்றத்தின் சார்பாக தமிழ்நாட்டில் உள்ள அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பரவாயில்லைங்க, எல்லாம் ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது. குறிப்பாக கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை இருக்கு இல்லைங்களா, முதலமைச்சருக்கு வந்து நாம் பாராட்டுகளை தெரிவிக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு எல்லாத்துக்கும் வாழ்த்து. இப்போ ஃபுல்லாக நம்ம ஜனங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா எல்லாருமே அவங்கவுங்களுடைய ஃபேமிலி, அதாவது குடும்பத்தை பார்த்துட்டு அவங்கவுங்க குடும்பம் சிறப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. அனைவருக்கும் வாழ்த்து.
என் பேர் லிஹித். Happy new year. இந்த வருஷம் ஹாப்பியாக தான் ஸ்டார்ட் ஆகிக்குது. இதே மாதிரி ஹாப்பியாக போயிட்டா நல்லா இருக்கும்.
உங்க பேர் சொல்லுங்க.
Happy new year. ஜாலியா நல்ல மார்க்ஸ் இருக்கு.
அது போதுமா? வேற எதுவும் வாங்க வேணாமா? அப்பா அம்மா டிக்கெட் எதுவும் வாங்க வேணாமா?
அப்பப்போ வாங்கிக்குவோம்.
சரி, okay, super. Happy new year.
Happy new year.
I am Saravana. அனைவருக்கும் wish happy new year.
Okay, இந்த வருஷம் எப்படி ஸ்டார்ட் ஆயிருக்கு?
I am so happy bro.
இந்த வருஷம் ஃபுல்லா எப்படி இருக்கணும்?
நல்லா இருக்கணும்னு அனைவருக்கும் வேண்டிக்கிறோம்.
என் பேர் Ranjith bro. Happy new year. எப்படி ஸ்டார்ட் ஆகுனா, இப்போ தான் ஊர்லேருந்து வந்தேன். பெங்களூரில் ஒர்க் முடிச்சுட்டு இப்போ தான் மார்னிங் வந்தேன். இனிமேல் தான் ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ணணும். இந்த வருஷம் ஃபுல்லாக கொஞ்சம் ஒர்க் விஷயத்தில் கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. இந்த டைமில் கொஞ்சம் நல்லா போகணும்னு எதிர்பார்க்குறேன். வேறு எதுவும் எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, தேவையில்லாத நினச்சிட்டு இது பண்ணாதீங்க, அவ்வளோதான்.
Happy new year.
Ah happy new year.
என் பேர் தர்ணீஷ், நான் சென்னிமலையிலேருந்து வரேன். ஹாப்பி நியூ இயர். புதுசாக ஸ்டார்ட் ஆயிருக்கு, பார்க்கலாம். எல்லாத்துக்கும் நல்லா இருக்கணும்ண்ணா.
உங்களுக்கு ஹாப்பியா இருக்கணும்.
ஆ, எனக்கு ஹாப்பியாக இருக்கும், ஃப்ரெண்டுக்கு ஹாப்பியாக இருக்கணும். ஃப்ரெண்டு உள்ள இருக்காங்கண்ணா.
Okay okay, super, thank you.
Chenniappan, happy new இயருங்க. இந்த வருஷம் கொஞ்சம் நல்லாவே இருக்குதுங்க. காலையிலேருந்து எல்லாம் வியாபாரம், போக்குவரத்து, மக்களுடைய நடமாட்டம் எல்லாமே நல்லா இருக்கு.
இந்த வருஷம் ஃபுல்லா எப்படி இருக்கணும்னு சொல்லுங்க.
இந்த வருஷம் கொஞ்சம் எல்லாத்துக்கும் ஒரு தொழில் மழை பெஞ்சிருக்கு. அதனுடைய தொடர்ச்சியாக அவங்களுக்கு உண்டான வியாபாரம்லாம் செழிச்சா நல்லா இருக்கு. எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்து.
Balasubramaniam, Chennimalai. Happy new year. போன வருஷம் ஓரளவுக்கு சுமாராக இருந்தது. இந்த வருஷம் மீண்டும் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். இந்த வருஷம் எல்லா மக்களும் நோய் நொடி இல்லாமல் சீரு சிறப்புமாக நல்ல தொழில் வளத்தோட செல்வ செழிப்போட சிறப்பாக இருக்கணும்.
Happy new year, happy new year வந்ததே, அன்பை சொல்லி ஆசை உள்ளம் துள்ளுதே.